கொழும்பு அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தில் வச்சு கடத்தி காணாமலாக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் எங்கன்னு சொல்லி தெரியாமல் இருக்கிற நபர்களினுடைய பட்டியலில் இருக்கிற ஒரு நபர் தான் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத். அவருடைய கடத்தல் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமாக தான் பிள்ளையான் என்று சொல்லப்படுற முன்னாள் ராஜாங்க அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருது. ரவீந்திரநாத் எதுக்காக கடத்தப்பட்டார், காணாமலாக்கப்பட்டார், கருணா அம்மான் குழு மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு, அதை பற்றின விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கருணா குழு தான் இதுக்கான காரணம் என்ற மாதிரி பரவலாக பேசப்பட்டு சிஐடி விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அவர்கிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறது பிள்ளையான் சொல்லப்படுற சிவநேசதுரை சந்திரகாந்தன். இதுக்கு பின்னால நடந்திருக்கிற விஷயங்கள் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து வரையான காலகட்டங்களில் கிழக்கு மாகாணம் ஒரு பதற்றத்தோடு இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டம். கிழக்கு மாகாணத்தினுடைய கல்வி சமூகமும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது. குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அதிகாரிகள், ஊழியர்கள் அச்சுறுத்தப்பட்ட சம்பவங்கள், கடத்தப்பட்ட சம்பவங்கள், விரிவுரையாளர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் சொல்லி சில சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறத இன்றைக்கும் பார்க்க முடியுது. அந்த வரிசையில மிக முக்கியமான ஒரு நபர் தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நாலாம் திகதி கடத்தப்பட்டு அதுக்கு பிறகு படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட விரிவுரையாளர் குமாரவேல் தம்பையாவினுடைய சம்பவம் என்றது. இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் அந்த காலகட்டத்தில் பதிவாகி இருக்கு. கிழக்கு பல்கலைக்கழக சமூகம் ஒரு பதற்றத்தோடையும் பயத்தோடையும் இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டம் என்றதுக்கு இந்த சம்பவங்கள் ஒரு சாட்சி என்று சொல்லி சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகுது. ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியினுடைய கலைப்பீடத்தினுடைய தலைவராக இருந்த பாலசுகுமாரன் சொல்லப்படுற ப்ரொஃபசர் வந்து கடத்தப்படுறார். அவர் கடத்தப்பட்டதும் அவரை விடுதலை செய்யறதுக்காக கோரப்பட்டது வழக்கத்துக்கு மாறான ஒரு விஷயம். வழக்கமா பணம் கேட்கப்படும், இல்லாட்டி வேற விஷயங்கள் கேட்கப்படும், சொத்துக்கள் கேட்கப்படும். ஆனா இவரை விடுதலை செய்யறதுக்காக இன்னும் ஒரு விஷயம் கேட்கப்பட்டது. பாலசுகுமாரன் விடுதலை செய்யப்படணுமா இருந்தா துணைவேந்தரா இருக்கிறவர் ரவீந்திரநாத் அந்த பதவியிலிருந்து விலகணும் என்றது கடத்தின நபர்கள் முன்வச்ச ஒரு கோரிக்கையா இருந்தது. இந்த கோரிக்கையின் அடிப்படையில தான் ரவீந்திரநாத் தன்னுடைய பதவியை இழக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. முதல்ல ரவீந்திரநாத் என்று சொல்லப்படுற ப்ரொஃபசர், பேராசிரியர் இல்லாட்டி துணைவேந்தரா செயற்பட்டவர் யாருன்றதையும் சுருக்கமா பார்க்கலாம். இவர் கல்வி சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்நாளை வந்து ஒட்டுமொத்தமா அர்ப்பணிச்ச ஒரு நபர். ஒரு மாடர்ன் அக்ரிகல்ச்சர், நவீன விவசாயத்துல கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டம் மேம்படணும் என்ற ஆசையோட தன்னுடைய வாழ்நாளை வந்து அர்ப்பணிச்சிருக்கிறார்னு சொல்லி சில இடங்கள்ல வாசிக்க முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி யாழ்ப்பாணம் கொக்குவில்ல இவர் பிறந்திருக்கிறார். ஆனா திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய வாழ்நாளை வந்து கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்பு மாவட்டத்துல தான் பெரும்பாலும் கழிச்சிருக்கிறார். ஐம்பத்தி அஞ்சு வயதுல, அவருடைய ஐம்பத்தி அஞ்சு வயதா இருக்கிற நேரத்துல இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு. அவருக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு இல்லாட்டி யூனிவர்சிட்டியில வெளியேறினதுக்கு பிறகு அவருக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கரடியனாறு விவசாய திணைக்களத்துல கிடைக்குது. ஆராய்ச்சியாளர் என்ற ஒரு நியமனம் கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு சில வருஷங்கள் கழிச்சு ஒரு உதவி பேராசிரியர் என்ற நியமனம் கிடைக்கிறது. அதுக்கு பிறகு சந்திரிகா அம்மையாரினுடைய ஆட்சி காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் என்று சொன்ன இலங்கையில பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கிறது நாட்டினுடைய ஜனாதிபதி. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியா பதவி வகிச்ச காலகட்டத்தில் தான் இவருக்கு அந்த பதவியும் கொடுக்கப்படுது. தன்னுடைய வாழ்க்கையை வந்து கல்விக்காகவும் அந்த சமூகத்துக்காகவும் விவசாயத்துல வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்ன்றதுக்காகவும் வந்து வெளிநாட்டு நிறுவனங்களையும் இந்த பல்கலைக்கழகத்தோட சேர்த்து பல முயற்சிகள்ல வந்து அவர் ஈடுபட்டிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு தன்னுடைய வாழ்க்கை வந்து மக்களுக்காக இருக்கணும்னு சொல்லி அர்ப்பணிப்போட செயற்பட்ட ஒரு நபர். அவரை பற்றி தேடி பார்க்கிற நேரத்தில் எந்த விதமான விமர்சனங்களோ குற்றச்சாட்டுகளோ எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நபர் தான் இப்ப கடத்தப்பட்டு காணாமலாக்கப்படுறார். அந்த காலகட்டத்தில் பாலசுகுமாரன் விடுதலை செய்யப்படணுமா இருந்தா இவர் வந்து துணைவேந்தர் என்ற பதவியிலிருந்து விலகணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. வேற வழி கிடையாது. அச்சுறுத்தலான ஒரு காலகட்டம், உயிருக்கு பயந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியினுடைய தலைவராக இருந்த பாலசுகுமாரனை விடுதலை செய்யறதுக்காக, கடத்தின நபர்கள்ட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய துணைவேந்தர் என்ற பதவியை நான் கொடுக்கிறேன், விலகிறேன், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு யூஜிசிக்கு வந்து தன்னுடைய பதவி விலகலை ரவீந்திரநாத் அறிவிக்கிறாரு. ஆனா எதிர்பாராத ஒரு சம்பவம் அங்க நடக்குது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சொல்றாங்க, இதுல ஒரு அழுத்தம் விடுக்கப்பட்டிருக்கு, இந்த பதவி விலகலை உங்களுடைய ராஜினாமாவை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல அவருடைய பதவி விலகல் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்திலையும் அடுத்தடுத்து அவர் மிரட்டப்பட்ட சம்பவங்கள், தொலைபேசி அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகுது. ரவீந்திரநாத் இதை பற்றி யூஜிசிக்கு தொடர்ச்சியா அறிவிச்சு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பதவி விலகல் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படலை. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் அந்த சம்பவம் நடந்த நாள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் திகதி ஒரு சம்பவம் பதிவாகுது. அன்றைக்கு காணாமலாக்கப்பட்ட துணைவேந்தர் ரவீந்திரநாத் இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் வீடு திரும்பல. அவர் எங்கன்றதுக்கான ஒரு பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. கொழும்பு அதியுயர் பாதுகாப்பு வலய பிரதேசத்தில், அதுவும் குறிப்பா கொழும்பு ஏழு பிரதேசத்தில் வச்சுதான் அவர் கடத்தப்பட்டிருக்கிறார். ஒரு கல்வி மாநாட்டுக்கு, விவசாயம் சம்பந்தப்பட்ட கல்வி மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக அவருடைய சாரதி வந்து பகல்ல பன்னிரண்டு மணி மாதிரி அவரை கொழும்பு ஏழு பிரதேசத்துல வந்து கொண்டு போய் இறக்கி விடுறார். ரெண்டு மணிக்கு திரும்புவாங்க, இந்த நிகழ்வு முடிஞ்சதும் நாங்க போகலாம் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு மணிக்கு சாரதி போனதும் ரவீந்திரநாத் எங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் டிரைவர் வந்து வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார், இப்படி போனன்னு வர சொல்லியிருந்தார், எங்கன்றது கண்டுபிடிக்க முடியாம இருக்கு, ஃபோனும் வேலை செய்யாம இருக்குன்றதும் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் தேடி பார்க்குறாங்க, எங்கன்னு சொல்லி எந்த விதமான தகவலும் தெரியாது. பிறகு அண்டைய நாளே தெஹிவல போலீஸ்ல போய் முறைப்பாடு பதிவு செய்யப்படுது. இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு என்ன நடந்தது என்ற கேள்விக்கான பதில் யாருக்குமே தெரியாது. அந்த காலகட்டத்திலேயும் துணைவேந்தர் ரவீந்திரநாத்தினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவருடைய சகோதரர்கள், மற்றவர்கள், நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து, கல்வி சமூகம் சேர்ந்து பல இடங்கள்லையும் இதை பற்றி இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை பற்றின அறிக்கைகள் இன்றைக்கும் இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய அறிக்கையை பார்க்க முடியுது. அந்த காலகட்டத்துல ஜனாதிபதியா இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ச, ராணுவ தளபதியா இருந்தவர் சரத் பொன்சேகா இந்த மூன்று பேருக்கும் பிரதியிடப்பட்டு சர்வதேச மன்னிப்பு சபை ஒரு கடிதத்தை வலியுறுத்தலை கூட அனுப்பியிருக்கு. ரவீந்திரநாத் உயிரோட மீட்கப்படணும், அவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது, அவர் ஒரு விசாரணைக்குன்னு சொல்லி கூட்டி போகப்பட்டிருப்பாரா இருந்தா சித்திரவதை செய்யப்படக்கூடாது, இதை பற்றி நியாயமான பக்கச்சார்பற்ற விசாரணையை உங்களுடைய அரசாங்கம் நடத்தணும்னு சொல்லி அந்த காலகட்டத்திலேயே சர்வதேச மன்னிப்பு சபை அரசாங்கத்துக்கும் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவுக்கும் ஜனாதிபதியா இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கும் கடிதம் மூலமா ஒரு வலியுறுத்தலை செய்திருக்கு. அதை பற்றின எந்த விதமான விசாரணையோ இல்லாட்டி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு செயற்பாடோ கூட முன்னெடுக்கப்படவும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அந்த விசாரணை வந்து நீதியான முறையில் முன்னெடுக்கப்படுதான்ற ஒரு கேள்வி, சந்தேகம் அவரோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இருக்க முடியும். இப்படியான ஒரு பின்புலத்துல தான் இந்த சம்பவம் பற்றி போன வருஷம் டிசம்பர் மாத காலகட்டத்தில் வந்து கருணா குழுவை சேர்ந்த கருணா என்று சொல்லப்படுற விநாயகமூர்த்தி முரளிதரன்ட்ட வந்து சிஐடி ஒரு வாக்குமூலம் பதிவு செய்கிறாங்க. இதை பற்றின விசாரணைகளை நாங்கள் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். துணைவேந்தர் ரவீந்திரநாத்துக்கு என்ன நடந்தது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் உங்கள் மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்லி சில மணி நேரங்கள் விநாயகமூர்த்தி முரளிதரன்ட்ட சிஐடி விசாரணை நடத்தி இருந்தது. அப்படியான ஒரு விசாரணைக்கு பிறகு அவர் மேல குற்றச்சாட்டுகள் ஆரம்பத்தில் சுமத்தப்பட்டு இப்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை பற்றின செய்திகளை இல்லாட்டி சர்வதேச அமைப்புகள் விடுத்திருக்கிற அறிக்கைகளை பார்க்கிற நேரத்துல கருணா குழு என்றுதான் பல இடங்கள்ல வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளையான் அவர்களுடைய பேரை வந்து பல இடங்கள்லையும் பார்க்க முடியல. டிசம்பர் மாதத்திலையும் போன வருஷத்திலையும் கருணா தான் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அவருடைய விசாரணைக்கு பிறகு இப்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்னன்றது நமக்கு தெரியாது. இதே நேரம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து கீத் நோயா என்று சொல்லப்படுற ஒரு ஊடகவியலாளர், த நேஷன் பத்திரிகையினுடைய ஊடகவியலாளர் வந்து கடத்தி காணாமலாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இப்போ அவர் ஒரு வெளிநாட்டில் இருக்கிறார். இதை பற்றின விசாரணைகள் அவர் சில வாக்குமூலங்களையும் கொடுத்திருந்தார். இந்த கடத்தல் நடந்த நாளில் வந்து தெஹிவல போலீஸ் நிலையத்துக்கு இந்த பெரும்பாலான இலங்கையில சர்ச்சை ஏற்படுத்தின சம்பவங்களோட எல்லாம் இந்த வெள்ளவத்த, தெஹிவல, கொழும்பு ஏழு மாதிரியான பிரதேசங்கள், கிருளப்பன மாதிரியான பிரதேசங்கள் தான் அதிகமா தொடர்பு பட்டிருக்கு. இந்த கீத் நோயா கடத்தப்பட்ட நாள்ல வந்து தெஹிவல பிரதேசத்துக்கு இந்த சம்பவம் பற்றின தகவல் தெரிஞ்சதுமே ஊடகவியலாளர்கள் எல்லாரும் போயிருக்கிறாங்க. அங்க போய் போலீஸ்ட வந்து கீத் நோயா அப்படி கடத்தப்பட்டிருக்கிறார், அவர்கிட்ட வீட்டுக்கு முன்னுக்கு இரவு பத்து மணி மாதிரி அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் வேன்ல வந்து வெள்ளை வேன்ல வந்து கடத்தி இருக்கிறாங்க என்ற தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ரிவீர பத்திரிகையினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரியா இருந்த கிருஷாந்த குரே என்ன செய்யறாருன்னு சொன்னா, தனக்கு இருந்த தொடர்புகள் மூலமா தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அவருடைய மொபைல் போன் சிக்னலை ட்ரேஸ் பண்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல அது வெற்றியும் அடைஞ்சிருந்தது என்றதும் செய்திகள்ல வெளிவந்திருக்கு. கிருஷாந்த குரே என்ன செய்யறார், அந்த காலகட்டத்துல மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்துல அமைச்சரா இருந்த கரு ஜெயசூரியவை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கீத் நோயா என்று சொல்லப்படுற ஊடகவியலாளர் கடத்தப்பட்டிருக்கிறார், அவரை விடுதலை செய்யறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும், அதுல தலையிடணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. கரு ஜெயசூரிய ஜனாதிபதியா இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு தொடர்பு கொள்றாரு. ஜனாதிபதியா இருந்த மஹிந்த ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவை அந்த நேரத்திலேயே தொடர்பு கொள்றாரு. இதெல்லாம் சிஐடி விசாரணைகள்ல நீதிமன்றத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள். அதுக்கு பிறகு பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச ராணுவ மேஜரா இருந்த புலத்வத்த என்று சொல்லப்படுற ஒரு நபரை வந்து தொடர்பு கொள்றார். அந்த சந்தர்ப்பத்துல தொம்பே பிரதேசத்தில இருந்த ஒரு வீட்டுல இருந்து புலத்வத்த அந்த போனை கோட்டாபய ராஜபக்சவினுடைய தொலைபேசியை ஆன்சர் பண்ணார் என்றதும் சிஐடி நீதிமன்றத்துல சுட்டி காட்டின ஒரு விஷயமா இருந்தது. அப்படி போன் ஆன்சர் பண்ணப்பட்ட சந்தர்ப்பத்துல கீத் நோயா அந்த வீட்டுல தடுத்து வைக்கப்பட்டு கொடூரமான முறையில தாக்கப்பட்டிருந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. அப்ப கீத் நோயா நீதிமன்றத்துல தன்னுடைய வாக்குமூலத்தை அளிக்கும் போது சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, நான் தாக்கப்பட்டு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல எனக்கு பக்கத்துல இருந்த ஒரு நபருக்கு தொலைபேசி அழைப்பு கிடைச்சிருந்தது. அந்த போனை ஆன்சர் பண்ணின நபர் ஓகே சார் ஓகே சார் என்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு என்ன தாக்குறத அவங்க உடனடியாகவே நிப்பாட்டி இருந்தாங்கன்னு சொல்லி தன்னுடைய வாக்குமூலத்துல ஊடகவியலாளர் கீத் நோயார் பதிவு செய்திருந்தாரு. அப்படி ஓகே சார் ஓகே சார் என்று சொன்ன நபர் தான் இந்த புலத்வத்த என்று சொல்லப்படுற ராணுவ மேஜர் என்றதும் சில ஊடகங்கள்ல வெளிவந்து பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். கீத் நோயா கடத்தல்ல புலத்வத்த கைது செய்யப்பட்டிருந்தாலும் பிறகு வந்து பிணையில விடுதலை செய்யப்பட்டிருந்தார் என்றதும் ஒரு இன்னும் ஒரு தகவல். ஆனா புலத்வத்த மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் சர்வதேச அளவிலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுல ஒன்றுதான் இராணுவத்தினுடைய ஒரு பிளாக் ஸ்குவாடா இல்லாட்டி டெத் ஸ்குவாடா செயற்படுத்தப்பட்ட திரிபோலி பிளட்டூன் என்றது. பாதுகாப்பு செயலாளராக கோட்டாபய ராஜபக்சே இருந்த காலகட்டத்துல மேஜர் புலத்வத்தவினுடைய தலைமையின் கீழே இந்த திரிபோலி பிளட்டூன் என்று சொல்லப்படுற குழு இயக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குழுவுக்கு கீழே சில துணை இராணுவ குழுக்கள் செயற்படுத்தப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் பரவலா சர்வதேச அமைப்புகளாலேயும் முன்வைக்கப்பட்டது. சிஐடி விசாரணைகளையும் கூட லசந்த விக்ரமதுங்க படுகொலையிலையும் கூட இதோட சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய தொலைபேசி சிக்னல்கள் எல்லாம் ட்ரேஸ் பண்ணப்பட்டிருந்தது. அந்த தொடர்பு வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, அந்த புலத்வத்த என்று சொல்லப்படுற நபருக்கு கீழே இருந்ததா சொல்லப்பட்ட இராணுவ ரகசியமான குழுவா இருந்த திரிபோலி பிளட்டூனுக்கு கீழே சில அமைப்புகள் இயங்கி வந்தது. அப்படியான ஒரு அமைப்பு தான் கருணா குழு என்றதும் ஒரு பரவலான குற்றச்சாட்டா முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த குழுவையும் பயன்படுத்தி கொண்டு சில கடத்தல்கள் நடந்தது, கப்பம் பெற சம்பவங்கள் நடந்தது, படுகொலைகள் நடந்தது. கொழும்புல அதிஉயர் பாதுகாப்பு வலயத்துல நடந்த படுகொலைகளுக்கும் இந்த மாதிரியான நபர்களுக்கும் இடையில நேரடியான சம்பந்தம் இருக்கு என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தான் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமான குற்றச்சாட்டும் கருணா குழு மேல சுமத்தப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கருணா குழுவினுடைய கொழும்புல இருந்து அலுவலகத்துக்கு போய் கூட நேரடியாக விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க சொன்னதா சொல்லப்படுற ஒரு விஷயம், எங்களுக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது, விடுதலை புலிகள் அமைப்பு இதை செய்திருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை கருணா குழுவை சேர்ந்தவர்கள் அந்த குடும்பத்துக்கு சொன்னாங்கன்றதும் சில அமைப்புகளினுடைய அறிக்கைகளையும் கூட சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. போன டிசம்பர் மாதத்துல கருணா இதை பற்றி விசாரிக்கப்படுறார். அந்த விசாரணைக்கு பிறகு இப்ப பிள்ளையான் சிஐடியால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததா என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிறவங்களுக்கும் இந்த காணொலியை முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன ஒரு காணொலியிலே நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.